Karthi நடிப்பில் உருவாகி வரும் Sardar 2 படப்பிடிப்பின் போது தவறி விழுந்த சண்டை பயிற்சியாளர் உயிரிழந்துள்ளார். சென்னையில் நேற்று நடந்த படப்பிடிப்பில் 20 அடி உயரத்தில் இருந்து சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை கீழே விழுந்தார். விபத்தில் படுகாயமடைந்த ஏழுமலை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை உயிரிழந்தது தொடர்பாக விருகம்பாக்கம் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார்த்தி நடிப்பில் உருவாகி வரும் Sardar 2 படப்பிடிப்பின் போது தவறி விழுந்த சண்டை பயிற்சியாளர் உயிரிழந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நடிகர் கார்த்தி நடிப்பில் Sardar 2 படத்துடைய பூஜை கடந்த 4 நாட்களுக்கு முன்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த படத்துடைய படப்பிடிப்பு சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய பிரசாத் லேபில் நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சண்டை காட்சி படமாக்கப்பட்டு வந்தது. அதில் 20 அடி உயரத்திலிருந்து சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை என்பவர் எவ்வித பாதுகாப்பு உபகரணம் இன்றி தவறி விழுந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிற சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக KK நகர் ESI அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏழுமலையுடைய குடும்பத்தினரிடம் தற்போது விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல புரொடக்ஷன் மேனேஜரிடமும் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. போதிய உபகரணங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி இந்த சண்டை பயிற்சி எடுக்கப்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது தொடர்பாக விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏழுமலை பிரபல சண்டை பயிற்சியாளர் திலீப் சுப்ராயனிடம் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். திலீப் சுப்ராயன் தான் Sardar 2 படத்துடைய ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கிறார். 20 அடி உயரத்திலிருந்து சண்டை நடக்கக்கூடிய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் இந்த விபத்து நிகழ்ந்ததாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக ஏழுமலை உயரமான இடத்தில் இருக்கும் சண்டை காட்சிகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு உதவியாளராக இருக்கிறார். நேற்று கூட இந்த சண்டை பயிற்சியின் போது ரோப் இழுக்கும் போதுதான் இந்த விபத்து நிகழ்ந்ததாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. அது தொடர்பாக காவல்துறை விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அலட்சியம் காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. யார் மீது இது தவறு இருக்கிறது என்ற கோணங்களில் விசாரணை காவல்துறை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக அஜாக்கிரதையாக செயல்பட்டது யார் என்பது குறித்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.